ஏய் விடுங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா, நன்றி நன்றி நன்றி. அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ஒரு அருமையான நிகழ்ச்சி. பாரதி ராஜா என்கின்ற ஒரு மாபெரும் கலைஞர், அந்த ஒரு வாசகம் இருந்தது மேல பாரதி ராஜாவுடைய படங்களை பற்றி சொல்லும்போது, தமிழ் பேசிய சினிமாவை தமிழ் சினிமாவாக மாற்றியது அப்படின்னு. அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. திரைப்படங்கள் எல்லாமே அரங்குகளுக்குள்ளதான் இருந்தது, ஸ்டுடியோன்னு சொல்லக்கூடியதுக்குள்ளதான் இருந்தது. அந்த ஸ்டுடியோவில் இருந்த சினிமாவை முதல் முறையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணுக்கு ஊருக்கு கடத்திட்டு போனவர் தான் பாரதி ராஜா என்கின்ற மாபெரும் கலைஞர். அவர் செஞ்ச அர்ப்பணிப்பை வந்து யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ பாரதி ராஜான்ற ஒரு இயக்குனர் இல்லைன்னா என்னை போன்றவர்கள் எல்லோருமே வந்து சினிமாவுக்கு வந்திருக்கிறது கஷ்டம். ஏன்னா சினிமா என்றாலே நாயக பிம்பங்கள், ஹீரோ வர்ஷிப்பில் இருந்ததை ஒரு இயக்குனரின் பெயரை சொல்லி நான் பாரதி ராஜா படத்துக்கு போறேன், பாரதி ராஜா படம் வந்திருக்குன்னு சொல்ற அந்த பெயரை தமிழ் சினிமாவுக்கு முதல் முறையாக பெற்று தந்தவர் பாரதி ராஜா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதருக்கு அவருடைய திரைப்படங்கள் குறித்து இங்கே ஒரு விழா எடுக்கப்பட்டிருக்கு. அந்த விழாவை இயக்குனர் வெற்றிமாறன் எடுத்தது சிறப்பு இல்லை என்னை பொறுத்த மட்டும். எனக்கு ஒரு கருத்து இருக்கு, எப்பொழுதுமே பணம் வச்சிருக்கவெல்லாம் பணக்காரன் கிடையாது, அந்த பணத்தை பிறருக்கு பயன் தரக்கூடிய வகையில் செலவு செய்கிறவன் தான் உண்மையான பணக்காரன் நான் அடிக்கடி சொல்வது. அந்த வகையில் மரியாதைக்குரிய அண்ணன் சைதை துரைசாமி அவர்களும் அண்ணன் கணேசனன் அவர்களும் இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய தந்தையாருடைய நடிப்பை பார்த்து எம்ஜிஆர் அவருடைய திரைப்படங்களில் ரொம்ப பாசிட்டிவாக நகைச்சுவை நடிகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் எப்பொழுதுமே. அவருடைய மகனாக இருந்து இவ்வளோ பெரிய ஒரு கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அதோடு சேர்ந்து தன்னையும் ஒரு திரைப்படத்துறையில் இணைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த விழாவை நானும் பங்கேற்றதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பாரதிராஜாவுடைய படங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு திரைப்படத்தை வந்து ஏன் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொன்னால், அவருடையது வந்து வெறும் படங்கள் மட்டுமல்ல, அதில் பாடமும் இருக்குது. அதில் நீங்கள் பார்க்க போகிற முதல் திரைப்படம் தான் கடலோர கவிதைகள். அந்த திரைப்படத்தில் மரியாதைக்குரிய ரேகாம்மா நடிச்சிருப்பாங்க.
அவங்க தான் அன்றைய அந்த திரைப்படத்தின் நாயகியாக நடிச்சிருக்கிறவங்க. ஆகச் சிறப்பான நடிப்பு. ஒரு டீச்சர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க கடலோர கவிதைகளில். அந்த டீச்சர் கதாபாத்திரத்தில் அவர்கள் சிறுவர்களை மட்டும் திருத்தவில்லை, அவர்களுக்கு மட்டும் கல்வி கற்றுக் கொடுக்கவில்லை, அந்த ஊரே பெரிய ரவுடியாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சத்யராஜ் சாருக்கும் சேர்த்து பாடம் நடத்தியிருக்காங்க அப்படின்றத இந்த படம் சொல்ல போற கதை. அதனால இந்த படம் மிகச் சரியான பாடமாக உங்களுக்கு இருக்கும். இது போன்ற ஒரு விழாக்களை நடத்தி நாளைய தலைமுறை உங்களுக்கு நம்பிக்கைகளை ஊட்டக்கூடிய விழாவை ஏற்பாடு செய்திருந்த வெற்றிமாறன், அவருடைய துணைவியார் ஆர்த்தி வெற்றிமாறன் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சியில என்னையும் பங்கு பெற செய்து உங்களை பகிர்ந்து உங்களுடைய அன்பை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததற்காக எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் பாருங்க. நான் இன்னொரு முறை ஏதோ ஏதோ ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, அப்போ வந்து நீண்ட நேரம் உங்ககிட்ட பேசுகிறேன். நன்றி.
நெகிழ்ச்சியான உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி சார். அடுத்ததாக நமது பேரன்பிற்குரிய கலைஞர் திரு சத்யராஜ் அவர்களின் உரை.